சித்தப்பா,
கௌரி, நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சித்தப்பா, இன்னைக்கு தீர்ப்பு சொல்லிடுவாங்கல்ல? துர்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவீங்களா?
கௌரி, கேஸ் என்ன மாதிரி நடக்குதுங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். ஆனா துர்காவை வெளியில கொண்டு வர எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன்.
சித்தப்பா, உங்களுக்கு துர்கா மேல கோவம் இல்லையா?
அப்படி சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவ என்கிட்ட எதையும் மறைச்சதில்லைன்னு நான் நம்பினேன். வீட்டில் அவளை பத்தி யார் என்ன சொன்னாலும் அவளுக்கு சப்போர்ட்டை தான் நான் பேசியிருக்கேன். நந்தினி மேடம் துர்காவை பத்தி அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அப்பெல்லாம் அவங்க சொன்னதை நான் ஏத்துக்கிட்டதே கிடையாது. ஆனா என் நம்பிக்கையை துர்கா பொய்யாக்கிட்டா. அந்த கோபம் கண்டிப்பா எனக்கு இருக்கு. ஆனா அவளுக்கு ஒரு அநீதி நடந்திருக்கு. துர்காவை காப்பாத்துறது மட்டும் இல்ல, அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை கண்டுபிடிச்சு சட்டத்துக்கு முன்னாடி கண்டிப்பா நான் நிறுத்துவேன். ஏன்னா துர்கா என் வைஃப். நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத, நான் அவளை விட்டுற மாட்டேன். ம் சரி, நீ சத்யானிய பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்.
ம்.
ஐயா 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 ஐயா, காரை கொஞ்சம் நிறுத்துங்க, கொஞ்சம் காரை நிறுத்துங்க ஐயா. ஐயா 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 ஐயா, என் மகளை காப்பாத்துங்க ஐயா, சீக்கிரம் வாங்க ஐயா.
இருங்க இருங்க, பதட்டப்படாதீங்க. என்ன என்ன ஆச்சு?
என் பொண்ணு செல்போனையே பாத்துட்டு இருக்கான்னு அவளை திட்டினாங்க ஐயா. அதுக்கு கோவிச்சுட்டு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க ஐயா.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏதாவது பண்ணிக்கோலன்னு பயமா இருக்கியா.
இருங்க இருங்க இருங்கம்மா, முதல்ல என்ன நடந்துச்சு?
என் பொண்ணை காப்பாத்துங்க ஐயா, வாங்க ஐயா.
ஆ என்ன?
என் பொண்ணு எப்ப பாரு செல்போனையே பாத்துட்டு இருப்பாங்க ஐயா. பரீட்சைக்கு படிக்க மாட்டியான்னு அவளை திட்டினாங்க. அதுக்கு போய் கோவிச்சுக்கிட்டு நான் செத்தா உனக்கு நிம்மதியான ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாங்க ஐயா. தட்டினா திறக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. தப்பா ஏதோ பண்ணிக்கோலன்னு பயமா இருக்குங்க ஐயா. என்னால கதவை திறக்க முடியலங்க ஐயா.
ஆ
சீக்கிரம் வாங்க ஐயா, என் பொண்ணை காப்பாத்துங்க ஐயா.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சரி, உங்க வீடு எங்க இருக்கு?
இதோ எங்க பக்கத்துலதான் இருக்கு. காட்டு பகுதிங்கிறதுனால அக்கம் பக்கத்துல எந்த வீடும் இல்லைங்க ஐயா. உதவிக்கு யாரையும் கூப்பிடவும் முடியல. யாரையாவது போன் பண்ணி கூப்பிடலான்னா அதுவும் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிச்சுங்க ஐயா. என் பொண்ணை வந்து காப்பாத்துங்க ஐயா.
ஐயோ இருங்க இருங்க, என்னம்மா நீங்க, டைம் வேற ஆச்சு.
ஐயா வாங்க ஐயா, தயவு செஞ்சு வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
சரி வாங்க வாங்க போலாம்.